அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. கடந்த ஜனவரி மாதம் மதுரை மாவட்ட மையத்திலிருந்து மாநகர் கிளை மற்றும் மாவட்ட மையத்தின் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருந்தோம். என்ன அதில் கண்டென்ட்னு கேட்டிங்கன்னா, ஏலச்சீட்டு நடத்துவது பற்றிய ஆலோசனை கூட்டம் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை நடைபெறுதல் அப்படிங்கிறது தான் அந்த லெட்டரோட சாராம்சம். அது வந்து மதுரை மாவட்ட மையத்தில் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் சார்பில் ஏலச்சீட்டு நடத்த உத்தேசித்துள்ளோம். இது தொடர்பாக செயற்குழு உறுப்பினர்கள் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி வியாழக்கிழமை ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் காலை பத்தரை மணி அளவில் தவறாமல் கலந்து கொண்டு தங்களது மேலான ஆலோசனைகள் வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு ஒரு லெட்டர் ஏற்கனவே செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்குமே அனுப்பிச்சி வச்சுருந்தோம். அது அநேகமாக எல்லாருக்கும் கிடச்சே ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுதுன்னு சொன்னாங்க ஆச்சுங்களா. இது வந்து நாளை வரக்கூடிய ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இந்த கலந்தாலோசனை கூட்டம், அதாவது சம்பந்தமாக ஏலச்சீட்டு எப்படி நடத்துறது வைக்கிறது, அது சம்மந்தமான அறிவுரைகள், சிலர் வந்து அதிலே வெல்வெர்ஸ்டாக இருப்பாங்க, அவங்களோட ஆலோசனைகளை கேட்பது, அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுப்பது என்ற நோக்கத்திலே இந்த கூட்டம் வந்து நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. வரும் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலை பத்தரை மணி அளவிலே மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில். இன்றைக்கு தேதி வந்து மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று மாவட்ட தலைவர் அலுவலகத்திற்கு சென்றிருந்த பொழுது ஓய்வு பெற்ற ஓட்டுநர் சங்க தலைவர் திரு ஜெயராமன் அவர்கள் வருகை புரிந்தார். அவர் வந்து Yanaikkal V M chits private limited அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் வந்து ஏற்கனவே வந்து இது போன்ற ஏலச்சீட்டெலாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க ஐயா அப்படின்னு சொல்லி அந்த விளம்பரத்தை காமித்தார். எவ்வளோ லட்ச ரூபாய்க்கு போடுறதா, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு போடுறதா, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போடுறதா என்ற விவரங்களெல்லாம் அதில் அடங்கி இருந்ததுன்னு வைங்களேன். இதை காண்பித்தார். அவருக்கும் அந்த அழைப்புதல் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆறாம் தேதி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை வந்து நீங்களும் கலந்துக்கிறீங்க, உங்களுடைய மேலான யோசனைகள். ஏன்னாட்டா அவர் ஏற்கனவே இது இது சம்மந்தமாக ஏலச்சீட்டு நடத்துகிற சம்மந்தமாக சில அனுபவங்களை ஒரு ஒரு வாரத்துக்கு முந்தி ஆஃபீஸில் இருக்கும்போது பகிர்ந்து கொண்டார் அனைவரிடமும். ஐயா இதுக்குன்னு ஒரு மீட்டிங் போடுவோம், நீங்கள் அன்னைக்கு தேதிக்கு வந்து உங்கள் யோசனைகளை சொல்லுங்கள். மற்ற மெம்பர்கள், நம்ம சங்கத்தின் அங்கத்தினர்கள் வேறு பலரும் கூட இதில் ஆர்வமாக இருந்து, இல்லை ஏற்கனவே வேறு ஏதாவது ஏலச்சீட்டில் சேர்ந்திருந்து அந்த அனுபவங்களை சொல்லக்கூடும். நம்ம மாவட்ட மையத்தோட ஏலச்சீட்டு நடத்துகிறது சம்மந்தமாக, மையம் ஏலச்சீட்டு நடத்துறது சம்மந்தமாக அன்றைக்கு தேதிக்கு எல்லோருடைய ஆலோசனையும் கேட்ட பிறகு அதுக்கு யார் வரவு வைக்கிறது, என்ன ஏது, அதுக்குன்னு சில நிர்வாகிகள் நியமிக்கப்பட வேண்டியிருக்கு. நிர்வாகிகள் தனியாக நியமிக்கப்பட வேண்டியதில்லை, ஏற்கனவே இருக்கிறவங்க பார்க்கலாம். அது இருக்கிறவங்கள யாருக்கு இந்த பொறுப்பை கொடுப்பது என்பது பற்றிய ஆலோசனை கூட்டம் வரும் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை பத்தரை மணி அளவிலே மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் உள்ளே அமைந்திருக்கும் மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திலே நிர்ணயம் செய்து மாவட்ட தலைவர் அன்று கடுதாசி அனைவருக்கும் அனுப்பி வைத்தார். அநேகமாக எல்லோருக்கும் கிடைத்திருக்கும். கிடைக்காதவங்க இதை பற்றி சொல்லுங்கள். யாருக்கு கிடைக்கல கிடைச்சவங்ககிட்ட சொல்லுங்கள். கடுதாசி வந்தால் தான் வரணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஹியர்சே இன்ஃபர்மேஷன் கா செவி வழி செய்தியாக கேள்விப்பட்டவர்களும் இந்த ஏலச்சீட்டு பற்றிய தங்களது மேலான ஆலோசனைகள் வந்து மாவட்ட தலைவரிடம் தெரிவிக்கலாம். எல்லோரும் தான் இருந்து அதை ஆலோசித்து ஒரு முடிவு எடுக்க போகிறோம் என்ற விதத்திலே. ஏன்னு கேட்டிங்கன்னா, மதுரை மாவட்டத்தில் திருமங்கலத்தில் இது நடத்துகிறாங்க. திருமங்கலம் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் இந்த ஏலச்சீட்டு நடத்துகிறாங்க. அதே போன்று வாடிப்பட்டியில் நடத்துகிறாங்க. சமயநல்லூர் நடத்துகிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன் அந்த ரெண்டு மாவட்டத்துலேயும் நடத்துகிறது, ஏன் நம்ம மாவட்டத்துக்கு மாவட்ட மையத்திலிருந்தே மாநகர் கிளையை பொறுத்து நடத்தக்கூடாது என்ற சிந்தனை மாவட்ட தலைவருக்கு வந்ததன் பேரிலே தான் இந்த கடுதாசி அனுப்புவோமா அப்படின்னு ஒரு ஒரு வாரத்துக்கு முந்தி கேட்டோடனே எல்லோரும் ஏகோபித்து, ஆமாம் சார், இது இதெல்லாம் முக்கியமானது தான், நண்பர்கள் வரப்போக இருப்பாங்க, நிறைய பேர் சேருவாங்க இதில், ஸோ that இந்த நமக்கு வந்து சங்கத்துக்கும் ஆட்கள் வரத்து போக்கு நிறைய இருக்கும். ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்துக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குது, இல்லை கொடுக்கல, இல்லை நம்ம போராட்டம் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் வரக்கூடிய அந்த கூடுதலாக வரக்கூடிய அந்த சங்கத்தின் அங்கத்தினர்களை பொறுத்து எல்லாம் முடிவு பண்ணிக்கலாம் சார் என்று சொன்னார்கள். அதன் பேரில் எல்லோருக்கும் கடந்த இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடந்த மாதமே அனுப்பிச்சிட்டோம். அது வந்து அநேகமாக குடியரசு தினத்துக்கு முந்தைய எல்லாருக்கும் கிடச்சிருக்குன்னு சொன்னாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து ஐம்பது பேருக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். அதனால் வந்து இந்த கூட்டத்தில் தவறாமல் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றவர்கள் சங்க தலைவரின் அன்பான வேண்டுகோளாகும். நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் சொல்கிறத மற்ற நிர்வாகிகள் என்ன ஏது சொல்கிறாங்க அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு சாத்தியமாக சாத்தியம் இல்லையா, யார் யார் இதில் பொறுப்பில் இருப்பது என்பதை பற்றியெல்லாம் சிந்தனை செய்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதனால தான் வரக்கூடிய ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலை பத்தரை மணி அளவில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது என்பதனை தெரிவித்து அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். கடுதாசி வந்தால் தான் கலந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கடுதாசி வராட்டாலும் தாராளமாக கலந்துக்கலாம். தங்களது மேலான ஆலோசனைகளை தான் சொல்ல போகிறீங்க. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் இணைந்தவர்களாக இருக்க வேண்டும், அவ்வளோதான். இணைந்தவர்களாக இல்லாதவர்களும் இப்போ ப்ரெசென்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் வரலாம் தாராளமாக. அவர்களும் தங்களது மேலான ஆலோசனைகளை தெரிவிக்கலாம் என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள். பல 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 நன்றி.